Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், பக்கவாதம் வருவதற்கு முன் எப்போது அதன் அறிகுறிகளை அறியலாம். பக்கவாதம் பொதுவாக 50 வயதை கடந்த பின் தான் வருகிறது. மூளைக்கு செல்லும் இரத்த குழாய்களில் உண்டாகும் பாதிப்பினால் பக்கவாதம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உருவாகின்றன. இதயம், மூளை, உடல் பருமன் ஆகியவற்றிற்கும் தொடர்பு உள்ளன. யாருக்கு வரலாம்? முக்கியமாக இதய நோய்களும் பக்கவாதத்திற்கு நெருங்கிய தொடர்பை கொண்டுள்ளது. ஆகவே இதய நோய், அதிக கொலஸ்ட்ரால், சர்க்கரை வியாதி, உடல் பருமன், உயர் இரத்த அழுத்தம் ஆகிய பாதிப்புகள் இருப்பவர்கள் பக்கவாதம் வராமல் காத்திடுவது முக்கியம். பக்கவாதம் வருவதற்கு முன் உண்டாகும் அறிகுறிகளை எப்படி கண்டறிவது என தெரிந்து வைத்துள்ளீர்களா? தொடர்ந்தும் இதை கேளுங்கள். எதையும் அழுத்தி பிடிக்க முடியாது. உங்களால் எந்த ஒரு பொருளையும் அழுத்தி பிடிக்க முடியாது. டிவியின் ரிமோட் பட்டனை அழுத்தவோ அல்லது கணனியின் டைப் செய்யவோ இயலாதபடி தோன்றினால் அது பக்கவாதத்தின் அறிகுறியாகும். நேராக சிரிக்க முடியாது. முகம் வீங்கி சரியாக சிரிக்க முடியாது. முகம் வீங்கி சரியாக சிரிக்க முடியாதபடி உங்களுக்கு தோன்றினால் மூளைக்கு சரியாக இரத்தம் போகவில்லை என்று அர்த்தம். ஒரு பக்கமாக வாய் கோணுவது போல தோன்றும்.
tamilvoice.com.
பேச்சு குளறுதல். உங்களால் சரியாக பேச முடியாது, குளறும். உடலில் ஏதாவது ஒரு பக்கம் அசைக்க வேண்டும் என நினைக்கும் போது அசைக்க முடியாது. இந்த நிலையில் உடனடியாக மருத்துவரிடம் சென்று சிகிச்சை எடுத்துக் கொள்ள வேண்டும். நேராக நிற்க முடியாது. உங்களால் ஸ்திரமாக நிற்க முடியாமல் தள்ளாடுவதைப் போல் உணர்ந்தால் அல்லது தலை சுற்றுவது போலிருந்தால் பக்கவாதத்தின் அறிகுறியாகும். சமநிலை இழந்து நிற்க முடியாமல் கால்கள் தள்ளாடும். கடுமையான தலைவலி. தலைவலி சாதாரணமாக இருக்கும். தாங்க முடியாத அளவிற்கு தலை நேராக நிற்க முடியாத அளவிற்கு தலைவலி உண்டாகும். இதற்கு காரணம் இரத்த குழாய்கள் வெடித்து இரத்த கசிவு உண்டாகி இருப்பதே காரணமாக இருக்கலாம். கண் பார்வை. திடீரென கண் பார்வை குறைந்து மங்களாக வெளிப்படும் அல்லது கண் பார்வை முற்றிலும் இழக்க நேரிடும். இந்த பக்கவாதத்தின் தாக்கம் பொறுத்து உங்கள் பார்வையின் திறன் மாறுபடும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், பக்கவாதம் வருவதற்கு முன் எப்போது அதன் அறிகுறிகளை அறியலாம். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.